புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். தகாத உறவுகளால் இன்னைக்கு பல குடும்பங்கள் சின்ன பின்னமாயிட்டு வருது அப்படிங்கிறத இன்னும் உறுதி செய்யும் விதமா ஒரு தாயின் தகாத செயலால இரண்டு குழந்தைகள் உட்பட இரண்டு பாட்டிகள் இப்படி நான்கு பேரின் உயிர் அநியாயமாக பறிபோன சம்பவத்தை பற்றியும், நவீன பணமாற்ற செயலியான ஜிபே மூலமாக நடந்த நூதனமான மோசடி பற்றியும், கொலை கொள்ளைகளில் ஈடுபட்டு வந்த சரித்திர பதிவேடு குற்றவாளியை போலீசார் சுட்டு பிடித்த பரபரப்பான சம்பவங்களை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
கணவனுக்கு தூக்க மாத்திரை கொடுத்து கிணற்றில் வீசிய கொடூரம்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பக்கத்துல ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பேத்திகளை கொலை செஞ்சுட்டு பேத்திகளின் பாட்டி, கொள்ளு பாட்டி இப்படி இந்த ரெண்டு பேருமே தற்கொலை செய்து கொண்ட நெஞ்சை பதற வைக்கக்கூடிய சோக சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இன்றைக்கு முறையற்ற உறவுகளால் கொலை, தற்கொலை சம்பவங்கள் அரங்கேறுவது தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. பெரும்பாலும் முறையற்ற உறவுகளில் சம்பந்தப்பட்ட நபர்களை விட குழந்தைகளும் குடும்பத்தாருமே பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்த்தியுள்ளது திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் பெண் ஒருவர் தனது வாழ்க்கையில் தடம் புரண்டதால் ஒரு குடும்பமே உயிரிழந்திருக்கும் சம்பவம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே சின்ன குளிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்லம்மாள். தனது மகள் காளீஸ்வரி, பேத்தி பவித்ரா மற்றும் பவித்ராவின் இரண்டு மகள்களுடன் வசித்து வந்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பவித்ராவிற்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் சில நாட்களுக்கு முன்பு பவித்ராவிற்கும் அவரது கணவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனது குழந்தைகளுடன் சின்ன குளிப்பட்டியில் இருக்கும் காளீஸ்வரியின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் பள்ளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த வேறொரு நபருடன் பவித்ராவிற்கு தகாத உறவு ஏற்பட்டு கடந்த பதினேழாம் தேதியன்று அந்த நபருடன் பவித்ரா வீட்டை விட்டு மாயமாகியுள்ளார். பல இடங்களில் அவரை தேடியும் அவர் கிடைக்காத நிலையில் மகள் மற்றொரு நபருடன் ஓடிப்போனதால் மனமுடைந்து போன காளீஸ்வரி பாட்டி செல்லம்மாளும் அவமானமடைந்து பவித்ராவின் மகள்களான லிதிஷ்கா, தீப்தி ஆகியோரை கொலை செய்துவிட்டு அவர்கள் இருவரும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு உள்ளனர். இதனையடுத்து சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த இடையக்கோட்டை காவல்துறையினர் உடல்களை மீட்டு உடற்கூராய்விற்காக திண்டுக்கல் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருமணமாகி இரண்டு குழந்தைகளின் தாய் வேறொருவருடன் மாயமானதால் ஒரு குடும்பமே தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஒட்டன்சத்திரம் அருகே சின்ன குளிப்பட்டி என்ற கிராமத்தில் தகாத உறவின் காரணமாக தனது இரண்டு பேத்திகளையும் கொன்றுவிட்டு தாயும் அவருடைய அம்மாவும் தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் உள்ளது. தற்கொலை எந்த பிரச்சனைக்கும் தீர்வாகாது. எனவே இது போன்ற நெருக்கடியான நேரங்களில் தகுந்த ஆலோசனை பெற்று பிரச்சனைகளை சட்ட ரீதியாக அனைவரும் தீர்த்து கொள்ள முன்வர வேண்டும்.
ஒட்டன்சத்திரத்தில் தகாத உறவால ஒரு குடும்பமே உயிரிழந்த நிலைமையில திண்டுக்கல் சென்னமநாயக்கன்பட்டியில தகாத உறவு சம்பவத்தில் வாலிபருக்கு தூக்க மாத்திரையை கொடுத்துட்டு கை கால்களை கட்டி கிணற்றில் வீசி கொன்ற கொடூரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு அதிகரித்து வரும் தகாத உறவுகளால் ஏற்படும் விபரீதங்கள் இந்த சமூகத்தையே சீரழித்து வருகிறது என்பதை பல குடும்பங்களின் அழிவே உணர்த்திவிடுகிறது. இதனால் ஒட்டன்சத்திரத்தில் ஒரே குடும்பத்தில் நான்கு உயிர்கள் பறிபோன நிலையில் கடந்த வாரத்தில் திண்டுக்கல் அருகே சென்னமநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள கணேசன் என்பவரின் தோட்டத்து கிணற்றில் சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆணின் சடலம் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் கிணற்றில் மிதந்து கொண்டிருந்துள்ளது. பின்னர் இது குறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தாடிக்கொம்பு போலீசார் கிணற்றில் மிதந்து கொண்டிருந்த ஆணின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்தனர். மேலும் இதுகுறித்து மாவட்ட எஸ்பி பிரதீப் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைத்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் படுகொலை செய்யப்பட்ட நபர் வேடச்சந்தூர் பூத்தாம்பட்டியைச் சேர்ந்த ஜோதிமணி என்பது தெரியவந்தது. இதனையடுத்து மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் இவரது மனைவி கோமதிக்கு அதே பகுதியைச் சேர்ந்த ஸ்டாலின் என்பவருடன் திருமணம் கடந்த ரகசிய உறவு இருந்துள்ளது. இதற்கு கணவர் ஜோதிமணி இடையூறாக இருந்ததால் அவரை தீர்த்து கட்ட தன்னுடைய ரகசிய காதலனான ஸ்டாலினுடன் திட்டம் போட்ட மனைவி கோமதி கடந்த வாரத்தில் வேடச்சந்தூரில் இருக்கும் வீட்டிற்கு ஜோதிமணியை வரவழைத்து உளுத்தங்கஞ்சியில் நான்கு தூக்க மாத்திரைகளும் தேநீரில் நான்கு தூக்க மாத்திரைகளும் கொடுத்து கழுத்தை நெரித்து கொலை செய்து கை கால்கள் வாயை கட்டி உடலை சென்னமநாயக்கன்பட்டி அருகே கிணற்றில் வீசி சென்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தாடிக்கொம்பு போலீசார் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட கொலையான ஜோதிமணியின் மனைவி கோமதி, ரகசிய காதலன் ஸ்டாலின், நடராஜன் மற்றும் அவரது மனைவி நீலா, ஆரோக்கியசாமி, குட்டி ஆகிய ஆறு பேரையும் கைது செய்து பின்னர் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திருமணத்தை மீறிய உறவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அ இப் இப்போ வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. இது வந்து அதாவது ஒரு திருமணம் ஆனாலே, அந்த கணவனோட கடைசி வரைக்கும் வாழணும் அப்படின்ற ஒரு பாரம்பரியம், கலாச்சாரம் தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. காலாகாலமா நடந்துட்டு இருக்கு. இதற்கு இடையில அவங்களுக்கு வந்து அந்த உறவுக்குள்ள கசப்பு அல்லது ஏதாவது விரிசல் ஏற்பட்டால், அதற்கு தீர்வாக நீதிமன்றத்தை நாடுவது மரபில் இருந்து வருகிறது. ஆனால், இந்த நபர் இவங்க இருவருக்குமே பார்த்தீங்கன்னா, திருமணத்தை மீறிய உறவு இருந்திருக்கு. அதை தாண்டி மற்றொரு நபரோட தொடர்பும் ஏற்பட்டிருக்கு. அதற்கு இடையூறாக இருப்பதாக முன்னாள் கள்ள கள்ளக்காதலராக இருந்த அவர் ஜோதிமணிய வந்து அவங்க கொலை செய்திருக்காங்க. இது போல பல வழக்குகளும் பார்த்தீங்கன்னா, நாள்தோறும் நு பல வழக்குகள் இது போன்ற கள்ளக்காதல், கள்ளக்காதலர்கள் கொலை, கள்ள காதலர்களால் கொலை அப்படின்றது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இந் இந்த மாரி குற்ற செயல்ல ஈடுபடக்கூடிய ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் கைதானவர்கள், வழக்குல பதிவு செய்யப்பட்டவர்கள் அனைவருமே இதை யாருக்கும் தெரியாம மறைத்து விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் ரொம்ப சாமர்த்தியமாக செய்ததாக நான் கருதி இந்த மாரி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். சட்டத்தின் பார் அதாவது சட்டம் நம்மை நெருங்கும், அதாவது குற்றம் செய்ய செய்தவர்களை நெருங்கும் வரைக்கும் தான் அவங்க மறைக்கலாம் அப்படின்ற அவங்க எண்ணம் வந்து தொடர்ந்துட்டு இருக்கும். அவங்க சட்டம் வந்து உரிய ஆதாரங்கள் இப்ப பார்த்தீங்கன்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வச்சு வச்சு ரொம்ப சாமர்த்தியமா ஆய்வாளர் வந்து அத கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாரி சட்டம் வந்து நெருங்கும் வரைக்கும் தான் இவங்களோட எண்ணங்கள் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கும். அதன் பிறகு அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்படுவது, அந்த சிறையில் அடைக்கப்படுவது, வழக்கில் அவங்க வந்து வழக்கில் அவங்க வந்து சிக்குவது மட்டுமே ஒரு பெரிய விஷயம். அதை அதை தாண்டி அந்த குடும்ப உறவுகள் அல்லது இந்த மாரி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கள்ளக்காதல் தொடர்பு இருக்கவங்க, இல்ல அத தொ அதுல ஈடுபடக்கூடியவங்க அனைவருக்குமே குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்கு. அந்த குழந்தைகளோட எதிர்காலம் மிக மோசமானதாக அவங்களோட நிலை செல்கிறது. பல வழக்குகள்ல பார்க்க முடியுது. பெற்றவர்கள் வந்து நல்ல நிலையில திருமணம் முடித்து குடுக்குறாங்க. ஆனா இந்த வழக்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டு சதியாக திட்டம் தீட்டி ஆறு பேர் இதுல வந்து இதுல வந்து ச ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது ரொம்ப வேதனை அளிக்குது.
மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளை என்னைக்குமே தடுக்கவும் முடியாது, தடையும் போட முடியாது. ஆனால் அதை நெறிப்படுத்த முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு யதார்த்தத்தை தகாத உறவு சம்பவங்களில் பெரும்பாலும் யாரும் உணர்றதே கிடையாது. தங்களுடைய துணையுடன் மேற்கொண்டு வாழ விருப்பம் இல்லை அப்படின்னா நீதிமன்றத்தை நாடி சட்டப்படி விவாகரத்து வாங்கிட்டு அதுக்கு பின்னாடி நமக்கு பிடிச்சவங்களோட அந்த வாழ்க்கையை வாழ இந்த சமூகமும் சட்டமும் முழு சுதந்திரம் கொடுத்திருக்கக்கூடிய நிலைமையில பலரும் தவறான வழி நடத்துவதால இன்னைக்கு நிறைய பேர் கொலையாளிகளாக வாழ்க்கையை இழந்து சிறையில் வாடிக்கொண்டிருப்பது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இதுக்கு விவாகரத்தானவர் இல்லை மறுமணம் செய்து கொண்டவர் அப்படிங்கக்கூடிய அடையாளம் ரொம்ப கௌரவமானது அப்படிங்கிறத தடம் மாறவங்க புரிஞ்சுக்கிட்டா நல்லது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.